அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனல்ல பல அமானுஷ்ய நிகழ்வுகள் பற்றி பார்த்துருக்கோம். அந்த நிகழ்வுகளின் தொடர்ச்சியாக இன்னைக்கும் ஒரு மரண கண்ணாடியினுடைய அமானுஷ்ய நிகழ்வை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் ஊரின் எல்லையில் பல வருடங்களாக யாரும் குடியிருக்காத ஒரு பழைய வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீடு குறித்து பலரும் பல கதைகளை சொல்லி வந்தாங்க. ஆனால் அந்த வீடு பற்றி மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மை என்னண்டா, அங்கே இருந்த ஒரு பழைய கண்ணாடி, அதற்கு பெயர் மரண கண்ணாடி. அந்த கண்ணாடி சாதாரண கண்ணாடி அல்ல. யாராவது அதில் தங்கள் முகத்தை பார்த்தால் அவர்களுக்கு தங்கள் முகம் இல்லை, அதற்கு பதிலாக ஒரு பரிதாபகரமான கருப்பு கண்களுடன் இரத்தம் சொட்டும் முகம் தெரியும். அந்த முகம் அவர்களின் இறப்பின் நிமிடத்தை காட்டிவிடும். பழமையில் இந்த கண்ணாடியை ஒரு கலைஞன் உருவாக்கினதாகவும், ஆனால் அவன் தனது உயிரை இழக்கும் தருணத்தில் தனது ஆவி இந்த கண்ணாடிக்குள் சிக்கிக் கொண்டதாகவும் கதைகள் இருக்கிறது. அதன் பிறகு யாரேனும் அதிலே பார்த்தால் அந்த ஆவி அவர்களை துரத்தி ஏழு நாட்களுக்குள் அவர்களது உயிரை பறித்து விடுமாம். இப்படி எல்லா கதைகளையும் கேள்விப்பட்டு அடுத்த கிராமத்திலிருந்து அருண் என்னும் ஒரு புகைப்பட கலைஞன் அந்த வீடு குறித்து ஆர்வமாக இருந்தான். அவன் கேமரா எடுத்து வீட்டிற்குள் நுழைந்தான். சுவர் முழுவதும் பிளந்திருந்தது. தரை தூசியில் மூழ்கி இருந்தது. ஆனால் மைய அறையில் ஒரு பெரிய தூசி மூட்டிய கண்ணாடி மட்டும் இருந்தது. அருண் அதை சுத்தம் செய்ய தொடங்கினான். தூசி துடைத்ததும் அந்த கண்ணாடி அவன் முகத்தை அல்ல, ஒரு பயங்கரமான காட்சியை காட்டியது. அவன் தரையில் விழுந்து கிடப்பது, அருகில் கருப்பு ஆடை அணிந்த ஒரு பெண் புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தாள். அவன் பயந்துவிட்டு பின்வாங்கினான். இது வெறும் மாயைதான் என்று மனதை தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். ஆனால் அந்த நாள் முதல் அவன் எங்கு சென்றாலும் கண்ணாடியில் கண்ட அந்த கருப்பு ஆடை அணிந்த பெண் நிழலாக தோன்றத் தொடங்கினாள். கடைக்கண்ணில் ஜன்னல் வழியாக புகைப்படங்களில் கூட அவளது நிழல் தெரிந்தது. ஆறு நாள் முடிந்து ஏழாம் நாளும் வந்தது. அருண் தனது நண்பர்களிடம் இது பற்றி சொல்ல யாரும் நம்பவில்லை. ஆனால் அந்த இரவு அவன் அறையின் கண்ணாடி தானாக உடைந்தது. உடைந்த துண்டுகளில் அவன் முகம் தெரியவில்லை. அந்த கருப்பு ஆடை அணிந்த பெண் மட்டுமே அவனை நோக்கி சிரித்தாள். மின்சாரம் அணைந்தது. இருள் சூழ்ந்தது. அந்த பெண்ணின் சிரிப்பு அறையில் முழங்கியது.
அருண் கதவை திறந்து ஓட முயன்றான். ஆனால் கதவு பூட்டப்பட்டிருந்தது. பிறகு அவன் ஒரு குளிர்ந்த மூச்சை தனது கழுத்தில் உணர்ந்தான். மெதுவாக திரும்பி பார்த்தான். அந்த பெண் கருப்பு கண்களுடன் அவன் முகத்தை பார்த்தாள். அடுத்த நாள் காலை அருண் காணாமல் போனான். வீடு வெறிச்சோடி காணப்பட்டது. ஆனால் அந்த மரண கண்ணாடியில் ஒரு புதிய முகம் தோன்றியிருந்தது. அது அருணின் முகம். மீண்டும் ஒரு அமானுஷ்ய நிகழ்வுடன் சந்திப்போம். நன்றி.